ஹலோ குட்டீஸ், இன்னைக்கு நாம பார்க்க போகிறது 5ஆம் வகுப்பு சமூக அறிவியல் பருவம் 2 பண்டைய அகழ்வாராய்ச்சி வினா விடைகள். பின் வருவனவற்றிற்கு விடையளிக்க. அகழ்வாராய்ச்சி என்றால் என்ன? அகழ்வாராய்ச்சி என்பது பூமியின் மேற்பரப்பின் கீழ் என்ன இருக்கிறது என்பதை பற்றி ஆராய்வதாகும். இந்த ஆய்வு வரையறைக்கு உட்பட்டு நிகழ்த்தப்படுகிறது. தொல்பொருள் ஆய்வாளர் என்பவர் யார்? மனிதர்கள் மற்றும் இடங்களின் வரலாற்றை அகழ்வாராய்ச்சி மூலம் ஆய்வு செய்பவர்கள் தொல்பொருள் ஆய்வாளர்கள் என்று அழைக்கப்படுகின்றனர். மேலும் அவர்கள் தொல் கைவினைப் பொருட்களையும் பகுப்பாய்வு செய்வார்கள். பிரமிடுகள் பற்றிய சிறு குறிப்பு வரைக. பிரமிடுகள் என்பன எகிப்தில் உள்ள அரச குடும்பத்தினரின் கல்லறைகள் ஆகும். பிரமிடுகள் பற்றி அகழ்வாராய்ச்சி செய்யப்பட்ட போது அரசிக்காக வடிவமைக்கப்பட்ட சிறிய அளவிலான பிரமிடுகள் கண்டுபிடிக்கப்பட்டன. மிகச் சிறப்பான வடிவமைப்பினை கொண்ட மிகப்பெரிய கல்லறைகள் அரச குடும்பத்திற்காக கட்டப்பட்டன என்பதனை தொல்பொருள் ஆய்வாளர்கள் கண்டறிந்தனர். பிரமிடுகளில் இருந்து கண்டறியப்பட்ட எலும்புக்கூடுகள் மக்களின் சராசரி உயரம் மற்றும் வயது பற்றிய தகவல்களை கொடுத்தன. ஆதிச்சநல்லூரில் கண்டறியப்பட்ட தொல் கைவினைப் பொருட்கள் யாவை? ஆதிச்சநல்லூரில் கண்டறியப்பட்ட தொல் கைவினைப் பொருட்கள் முதுமக்கள் தாழிகள், பல்வகைப்பட்ட மட்பாண்டங்கள் கருப்பு சிவப்பு, இரும்பாலான குத்துவாள், கத்திகள், ஈட்டிகள், அம்புகள், சில கல்மணிகள், சில தங்க ஆபரணங்கள் ஆகும். கீழடி எங்கு அமைந்துள்ளது? சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள திருபுவனம் தாலுகாவில் கீழடி அமைந்துள்ளது. விரிவான விடையளிக்க. சிந்துவெளி நாகரிகம் பற்றி விவரி. சிந்துவெளி நாகரிகம் ஹரப்பா நாகரிகம் என்றும் அழைக்கப்படுகிறது. 20ஆம் நூற்றாண்டின் ஆரம்பத்தில் தோண்டப்பட்ட முதல் தொல்லியல் ஆய்வு தளம் இதுவாகும். அங்கு சுட்ட செங்கற்கள் நிலத்தடியில் காணப்பட்டன. நகரமானது நன்கு திட்டமிட்டும் சரியான வடிகால் அமைப்புகளுடனும் கிணறுகளுடனும் வடிவமைக்கப்பட்டிருந்தது. மூடிய வடிகால்களுக்கு கழிவு நீரை அனுப்பும் வழி இருந்தது. மேம்படுத்தப்பட்ட தானிய களஞ்சியங்கள், பெரிய குளம் மற்றும் பாதுகாப்பு சுவர்கள் இருந்தன. நகரமும் அதன் நாகரிகமும் அவர்களின் காலத்தை விட மிக உயர்ந்த நிலையில் இருந்தன என்பது கண்டறியப்பட்டது. கீழடி பற்றி விவரி. இந்திய தொல்பொருள் ஆய்வுத்துறை திருபுவனம் தாலுகாவில் உள்ள கீழடி கிராமத்தில் சங்க காலத்தை சேர்ந்த பழமையான நகரத்தை அகழ்ந்து ஆய்வு செய்துள்ளது. செங்கற்களால் கட்டப்பட்ட கட்டிடங்கள், நன்கு அமைக்கப்பட்ட வடிகால் அமைப்பு போன்ற சான்றுகள் இந்த ஆய்வில் கிடைத்துள்ளன.
மேலும் தமிழ் பிராமி எழுத்துக்கள் பொறிக்கப்பட்டுள்ள மண் பாண்டங்கள், கண்ணாடியிலான மணிகள், செம்மணிகள், வெண்கல் படிகம், முத்துக்கள், தங்க ஆபரணங்கள், இரும்பு பொருட்கள், சங்கு வளையல்கள், தந்தத்தால் செய்யப்பட்ட பகடை போன்றவையும் தோண்டி எடுக்கப்பட்டுள்ளன. கீழடியில் ரோம் நாட்டை சேர்ந்த பழங்கால தொல்பொருள்களும் கிடைத்துள்ளன. இவை இந்தியாவிற்கும் ரோம் நாட்டிற்கும் இடையே நிலவிய வாணிகத் தொடர்பை உறுதி செய்கின்றன. அரிக்கமேடு பற்றி விரிவாக எழுதவும். அரிக்கமேடு புதுச்சேரி அருகில் உள்ள தொல்பொருள் ஆய்வு சார்ந்த இடமாகும். கடற்கரை கிராமமாக இருந்த அரிக்கமேடு ரோம் நகருடன் வாணிக தொடர்பு கொண்டிருந்தது என்பதனை அகழ்வாராய்ச்சி மூலம் அறிய முடிகிறது. அங்கு ரோமானிய விளக்குகள், கண்ணாடி பொருள்கள், பலவகை கண்ணாடி மணிகள், விலை உயர்ந்த கற்கள், வீட்டு உபயோகப் பொருட்கள், மது குடுவைகள் போன்றவற்றை தொல்பொருள் ஆய்வாளர்கள் கண்டறிந்தனர். அவர்கள் மேலும் அக்கிராமத்தில் உள்ள மீனவர்களுக்கு அந்த தொல் கைவினை பொருட்கள் யாவும் புதியனவாக இருந்தன என்பதனை குறிப்பிட்டுள்ளனர். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறேன். இதே போல் இன்னும் பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.